ஹாய் வியூவர்ஸ், என்னோட ஆடுங்களை பாருங்கள். தொடர்ந்து நாலஞ்சு நாள் மழை பெஞ்சிட்டு தூறல் போட்டுகிட்டே இருந்துச்சுது. அதனால் எல்லாம் செட்டுக்குள்ளே இருந்துச்சா. இன்றைக்கி நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன். இப்போ ஈவினிங் நாலு மணிக்கு தான் எல்லாத்தையும் அவுத்து ஓட்டிட்டு வந்தேன் கொல்லக்குள்ளார. நமக்குள்ளே தான் இதே முன்னாடி வளர்ப்பு பில் போட்டிருந்தேன், மாடு ஆடுங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கட் பண்ணி முடிஞ்சிச்சு. இப்போ கீழே வந்து பில்லு நிறையா வேறு வேறு பில்லாம் நிறையா முளைச்சிருக்கு. அதனால் எல்லாத்தையும் அவுத்து விட்டேன். அவுத்து விட்டு ஓட்டிகிட்டு வந்தேன். எல்லாம் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இவங்க வந்து இன்றைக்கி குட்டி போட்டுருவாங்க. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு. இன்றைக்கி நூற்றி நாற்பத்தி ஒம்பது நாள் ஆச்சுது. இன்றைக்கி போட்டுருவாங்க, இல்லை நாளைக்கு போட்டுருவாங்க. ஆனால் ரெண்டு குட்டி போடும். ஆடு வந்து தெம்பு இல்லாமல் தான் இருக்குது. இவங்க வந்து பால் இருக்காது இவங்கள்ட்ட. இவங்களுக்கு வந்து ஓஸ்மெண்ட் டானி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. கொடுக்க ஆரம்பிச்சோன்னா பால் நல்லாயிருக்கும் குட்டிங்களுக்கு. இதெல்லாம் கரெக்டாக ஏழு மாதம் ஆகிடுச்சு. ஏழு மாதம் முடிஞ்சிச்சு இந்த குட்டியெல்லாம் போட்டு, கிடா குட்டி. இவங்களுக்கு வந்து நூற்றி முப்பத்தஞ்சு நாள் ஆச்சுது. இன்னொரு பதினஞ்சு நாள் டு பதினாறு நாளுக்குள்ளார குட்டி போட்டுருவாங்க. இவங்க நல்லா மடி இறங்கிட்டாங்க. இவங்கெல்லாம் எப்போவுமே ரெண்டு குட்டி போட்டுருவாங்க. இவங்கெல்லாம் முதல் முதல்ல வாங்கினது எங்களோட தாயாடுங்க. இவங்களும் இன்னும் பதினஞ்சு நாளில் குட்டி போட்டுருவாங்க. இவங்களுக்கு அவங்களும் ஒரே நாளாக கிட்டா சேர்ந்துச்சுது. பதினஞ்சு டு பதினாறு நாளில் இவங்களும் குட்டி போட்டுருவாங்க. இவங்க தான் எங்கள் வீட்டுக்கு முத முதல்ல வந்த மகாராணி. இவங்களை வச்சு தான் இவ்வளோ ஆடும். இவ்வளோ ஆடுனா நான் ஒரு நாற்பது ஐம்பது ஆடு விற்றுட்டேன். இது வரைக்கும் நாற்பது ஆடுக்கு மேலே விற்றுருக்கேன். கோயில் திருவிழா கட்டியிருக்கிறோம், ஃப்ரெண்ட்ஸு கொடுத்துருக்குறோம். ஒரு ரெண்டு மூணு குட்டிங்க செத்துடுச்சுது. எல்லாமே இந்த ரெண்டு தாயாடை வச்சு உருவாக்குனது தான். ரெண்டு தாயாடு ப்ளஸ் ஒரு ஆடு வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு சனையாடு வாங்கினேன். அதுலேருந்து உருவாக்கி கொண்டுட்டு வந்தது தான். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே கேட்குறாங்க, என்னடா இந்த காலத்தில் போயிட்டு ஆடு மேய்ச்சிட்டு இருக்க, ஆடு பார்த்துட்டு இருக்கேன்றாங்க. இப்போ இப்போ தான் தெரியுது நிறைய பேருக்கு வந்து இங்கே ஊருக்குள்ளே உள்ளவங்களுக்கே யூடியூப் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது என்கிட்ட ஆடு நிறையா இருக்குது, நான் ஆடு வளர்த்துட்ருக்கேன்றது. நான் வெளியில் காட்டிக்கிட்டதே கிடையாது. வீட்டை விட்டு எதுவும் வெளியில் போகாது. எல்லாமே கை தீவனம் வைக்கிறதுனால வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். அது கொல்லை பக்கமாக இருக்கிறதுனால யாருக்கும் எதுவும் தெரியாது. நம்ம முழுக்க முழுக்க கடலைக்கொடி கொடுக்குறோம், சைலஸ் கொடுக்குறோம், சோளம் கொடுக்குறோம். அந்த மாதிரி எல்லாம் கொடுத்து கை தீவனமே கொடுத்து வளர்க்குறதுனால வெளியில் அனுப்புறது கிடையாது. வெளியில் மேய்க்கிறது எதுவுமே தெரியாது. இது வந்து கொல்லைக்குள்ளார, இதுவுமே கொல்லை பக்கம் உள்ளது தான். அதனால் வந்து வெளியில் யாருக்குமே தெரியாது ஆடு என்கிட்ட இருக்குன்றத. இப்போ இப்போ எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறாங்க, என்ன நீ ஆடெல்லாம் வளர்த்துட்ருக்கிற, ஆடெல்லாம் உனக்கு செட் ஆகுமா அப்படின்னு. நாலே முக்கால் வருஷம் ஆயிடுச்சுது. நான் மூணு ஆடு தான், ரெண்டு ஆடு ப்ளஸ் ஒரு ஆடு வாங்கிட்டு வந்தேன். அதுலேருந்து ஒன்று ஒன்றா உருவாக்கி இன்றைக்கி வந்து இருபது ஆடு நிற்கிது. இதில் வந்து பத்து தாயாடு இருக்குது, பதினோரு குட்டி இருக்குது, மொத்தம் இருபத்தி ஒன்று இருக்குது. ஆட்டா நல்ல வருமானங்க. எட்டு மாதம் கரெக்டாக நூற்றி ஐம்பது நாள் சினைக்காலம். அதுக்கப்புறம் ப்ளஸ் மூணு மாதம், அஞ்சு மாதம் ப்ளஸ் மூணு மாதம், ரெண்டு ரெண்டு குட்டி கொடுத்தாலும் எட்டு மாதம். இன்னும் ரெண்டு மாதம் எக்ஸ்ட்ரா வளர்த்து பத்து மாதத்தில் குட்டி பத்தாயிரரூவான்னு தாராளமாக வைக்கலாம். கிடா குட்டி இன்னும் கருப்பு குட்டியாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்ல ரேட்டுக்கு போகுது. ஆரம்பத்துலலாம் எல்லா தீவனமும் ஆரம்பத்தில் கொடுக்க ஆரம்பித்தோம். கண்ணாமண்ணான்னு கொடுத்து பார்த்தேன், ஒன்றும் வெயிட் ஏற மாதிரி தெரியல. கடையில் வாங்கி வச்சு அது பண்ணி இது பண்ணி இப்போ சைலஸ் மட்டும் வெளியில் வாங்கிக்கிறது. கடலைக்குடி மூணு ஏக்கர் கடலைக்குடி வாங்கி வச்சுக்கிறோம். கடலைக்குடி ஃபுல்லாக கடலைக்குடி கொடுத்துட்றோம்.
இன்றைக்கி நான் வீட்டில் இருந்தேன், நம்மளுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம், வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவுத்து கொல்லக்குள்ளே விட்டுட்டு இது இவ்வளோ போகிறோம், நாளைக்கு உழுதுருவோம், உழுது பில்லு விதைக்க போகிறேன். அதனால் சரி ஏன் வேஸ்ட்டாக தானே போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஓட்டிகிட்டு வந்து விட்டாச்சு. இது ஜாலியாக மேய்ஞ்சிட்ருக்குறாங்க. இப்போது முழுக்க முழுக்க கைத்தீவனம் தாங்க. சோளத்தை ஊற வச்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன் கிடா குட்டிங்களுக்கெல்லாம். ஃபஸ்ட்டு ரெண்டு ஆடு ரெண்டு ஆடுங்களுக்கு வந்து அந்த சிகப்பு அந்த வெள்ளை போகுது பாருங்கள், அந்த வெள்ளை போயிட்டுருக்குல்ல, அந்த வெள்ளைக்கும் இந்த போகுது பாருங்கள் சிகப்பு, இது ரெண்டும் ஒரு தாய்ப்புள்ள. அதுங்க ரெண்டுக்கும் வந்து நூறு நூறு கிராம் சோளம் ஊற வச்சு கொடுத்தேன், முழுசாகவே கொடுத்தேன் ஊற வச்சு. சோளம் கொடுத்து ஒரு நூற்றி பத்து நாள் கொடுத்து ட்ர ட்ரையல் பார்த்ததுக்கப்புறம் நல்லா வெயிட் ஏற ஆரம்பிச்சிச்சு. இப்போது அது பின்னால் இப்போ நான் எல்லா ஆடுங்களுக்குமே கிடா குட்டிங்களுக்கு மட்டும் தாயாடுங்களுக்கு கொடுக்குறதில்ல, கிடா குட்டிங்களுக்கு மட்டும் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ பத்து பதினஞ்சு நாளாக கண்டினியூவாக எல்லாத்துக்கும் சோளம் கொடுத்துட்ருக்கிறேன். காலையில் நூறு கிராம், சாயங்காலம் நூறு கிராம் கொடுத்துட்ருக்கேன். பெருசாக ஒன்றும் காஸ்ட் ஆகாது, நல்லா வெயிட்டு போடுது. குட்டி போட்டதுலேருந்து கரெக்டாக பத்து மாதம் வளர்த்தா போதுங்க, தாராளமாக பத்தாயிரம் ரூபாய் விற்கலாங்க. கிடா குட்டியாக இருந்தால் பத்தாயிரம் ரூபாய் விற்கலாம். இதே பெண் குட்டியாக இருந்துச்சுனாக்கா நான் நல்ல ஜாதி குட்டியாக அவ்வளோ வீட்டுக்கு வச்சுக்கிறேன், தாயாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். எல்லாம் வீட்டுக்கு கிளம்பிடுச்சு பாருங்கள். ஆடு கண்ணுக்குட்டி வந்து களைச்சி விட்டுடுச்சுது. தாராளமாக எல்லோரும் ஆடு வளர்க்கலாம், கொஞ்சம் இடம் இருந்தால் போதுங்க. எங்களோட பழைய வீடியோலாம் பாருங்கள். இடம் வந்து பிரச்சனை கிடையாது, இடம் சின்னோண்டு இடம் தான், குட்டி இடம் தான், கைத்தீவனம் தான். பசுந்தீவனத்தை நம்பி நான் ஆடு வளர்க்கவே இல்லை. ஃபுல்லாகவே கடலைக்குடி தான். கடலைக்குடியை நம்பி இப்போ அடிஷ்னலாக சைலஸ் வாங்கி வச்சுக்கிறோம். சைலஸ் ஒரு கிலோ ஏழு ரூபா தான் வருது. ஐம்பது கிலோ மூட்டை முந்நூற்றம்பது ரூபா தான். டிரான்ஸ்போர்ட் ஒரு நூறுரூபா, எல்லாம் சேர்த்தா நானூற்றம்பது ரூபா. இப்போ பத்து ரூபாவே வந்தாலுமே ஓகே தான். சைலஸ் வந்து அடிஷ்னலாக சைலஸ் கொடுத்துக்கிறோம். இப்போ வெயிட் கெயினுக்கும் பிரச்சனை கிடையாது. முழுக்க முழுக்க சோளமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம், கடை தீவனம் கொடுக்குறது கிடையாது. ஓகே வியூவர்ஸ், நீங்களும் கொஞ்சம் இடம் இருந்தாலும் தாராளமாக தாயாடு வாங்கி வளங்க, நல்ல ப்ராஃபிட் இருக்குது. எல்லாம் கடலப்போருக்கு வந்துட்டாங்க பாருங்கள். நம்ம கடலப்போர் வந்து இப்படி தான் போட்டு செட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு ஏக்கர் மூணு ஏக்கர் வாங்கிட்டு வந்தது, பாதிக்கு முடிச்சிட்டேன், இன்னும் பாதி இருக்குது. கடலைக்கொடி மட்டுமே போதுங்க நமக்கு ஆடு ஆடு வளர்க்க. பெருசாக வேறு தீவனம்லாம் இது வந்து செலவெல்லாம் ரொம்ப ஆகாது. பாருங்கள், மூடி தான் இருக்குது. ஏறி எப்படி பற்றி சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. அதுங்க எல்லாம் வெளியில் விட்டோம்னா ஜாலியாக நடந்துட்டு இருக்குதுங்க. இது எல்லாமே லோக்கல் ஆடுங்க தான், பெரிய ஜாதி ஆடுங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே எங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தளவில் எல்லாமே லோக்கல் ஆடுங்க தான். ஆட்டில் நல்ல லாபம் இருக்குங்க. அந்த எல்லாரும் தாராளமாக வளர்க்கலாங்க. கழிச்சல் வராமல் பார்த்துங்க, சளி பிடிக்காமல் பார்த்துங்க போதும். இது ரெண்டுலேருந்து நம்ம கவர்ந்து பண்ணிட்டோம்னா ஆட்டில் ஒன்றும் பெரிய இழப்பெல்லாம் வராதுங்க. எவ்வளோ தூரம் ஏறிட்டு இருக்கு பாருங்க. நான் முடி தான் வச்சுருக்கிறேன், தூத்தல் போட்டுட்டு இருந்ததுனால. இல்லைன்னா ஓப்பனில் இருக்கும். அது பாட்டுக்கு ஒன்று ரெண்டு வெளியில் வந்தால் கூட அதுங்கெல்லாம் வந்து சாப்பிட்டுப்பாங்க. கடலைக்கொடி நீங்கள் வாங்கி போகிறதா இருந்தால் கூட இந்த மாதிரி மேலே தகரம் போட்டுருங்க. படுதாலாம் போட்டிங்கன்னா பிஞ்சிக்கும். ஓகே வியூவர்ஸ், ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் வாங்க, ஆடு வளங்க. ஆடு வளர்க்குறது விவசாயம் சார்ந்த தொழில் தான், நல்ல பிஸ்னஸ். எல்லோரும் ஆடு வளங்க.